ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெட் சார்பில் நடைபெற உள்ள ஆந்தே 2024 தேர்வுகள் அக்டோபர் மாதம் தொடக்கம். தேர்வு தயாரிப்பு துறையில் முன்னணியில் இருக்கும் ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெட்டின் மிகவும் எதிர்பார்க்கப்பட்ட ஆகாஷ் நேஷனல் லேண்ட் ஹண்ட் தேர்வு சமீபத்திய பதிப்பின் தொடக்கத்தை பெருமையுடன் அறிவித்துள்ளது. தனது 15வது வெற்றிகரமான ஆண்டை கொண்டாடும் ஆந்தே சிறப்பு சாதனையாளர்களை வளர்ப்பதில் மகத்தான சாதனை படைத்துள்ளது. பல ஆண்டுகளாக அதன் மாணவர்களில் பலர் நீட், யூஜி மற்றும் ஜேஇஇ அட்வான்ஸ்டில் முதல் தரவரிசைகள் உட்பட மதிப்புமிக்க தேர்வுகளில் சிறந்து விளங்கியுள்ளனர். இந்நிலையில் இதன் அறிமுக விழா திருச்சி கரூர் பைபாஸ் சாலையில் அமைந்துள்ள ஆகாஷ் எஜுகேஷனல் சர்வீஸ் லிமிடெட் அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. இதில் நிறுவனத்தின் சிஇஓ மற்றும் எம்டி தீபக் மெக்ரோத்ரா கலந்து கொண்டு ஆந்தே 2024 தேர்வின் இலச்சினையை வெளியிட்டார். இந்நிகழ்வில் உதவி இயக்குனர் ராகவேந்திரா, கிளை தலைமையாளர் குழந்தைவேல் ஆகியோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து சிஇஓ தீபக் மெக்ரோத்ரா செய்தியாளர்களிடம் கூறுகையில், எண்ணற்ற மாணவர்களின் அபிலாஷைகள் மற்றும் திறன்களுக்கு இடையேயான இடைவெளியை குறைப்பதில் ஆந்தே முக்கிய பங்காற்றியுள்ளது. ஆந்தேயின் இந்த 15 ஆண்டுகளை கொண்டாடும் வகையில் நாடு முழுவதும் உள்ள தகுதியான மாணவர்களுக்கு அவர்களின் இருப்பிடத்தை பொருட்படுத்தாமல் எங்கள் கல்வி சேவையை அவர்களுக்கு சென்று சேரும் வகையில் நாங்கள் உழைத்துள்ளோம். நீட் மற்றும் ஐஐடி ஜேஇஇ தேர்வுகளுக்கு மாணவர்கள் எங்கிருந்தாலும் அவர்களின் சொந்த முயற்சியில் தயாராகுவதற்கு ஆந்தே உதவுகின்றது. ஆந்தே 2024இல் வலுவான பங்கேற்பை நாங்கள் எதிர்பார்க்கின்றோம் மற்றும் பிரகாசமான எதிர்காலத்தை நோக்கி மாணவர்களை வழிநடத்த எதிர்நோக்குகின்றோம். இந்த ஆண்டு 2024 ஆகாஷ் நேஷனல் லேண்ட் ஹண்ட் எக்ஸாமில் தேர்ச்சி பெறும் 5 சிறந்த மாணவர்கள் அமெரிக்காவின் புளோரிடாவில் உள்ள கென்னடி ஸ்பேஸ் சென்டருக்கு 5 நாள் அனைத்து செலவுகளும் உட்பட பயணம் மேற்கொள்ளும் வாய்ப்பை பெறுவார்கள். மேலும் புளோரிடாவில் அமைந்துள்ள ஜான் எஃப் கென்னடி விண்வெளி மையம் அமெரிக்காவில் உள்ள தேசிய வானூர்தி மற்றும் விண்வெளி நிர்வாகத்தின் 10 கள மையங்களில் ஒன்றாகும். நீட், ஜேஇஇ, மாநில சிஇடிகள், என்டிஎஸ்இ மற்றும் ஒலிம்பியாட்ஸ் போன்ற தேர்வுகளுக்கு மாணவர்களை தயார்படுத்தும் ஆகாஷின் விரிவான பயிற்சி திட்டங்களிலிருந்து ஆந்தே உதவித்தொகை பெறுபவர்கள் பயனடைவார்கள். ஆந்தே 2024 தேர்வு அக்டோபர் 19 27 வரை இந்தியாவில் உள்ள 26 மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் ஆன்லைன் மற்றும் ஆஃப்லைன் மூலம் நடைபெறும். 100% வரையிலான உதவித்தொகையுடன் கூடுதலாக முதன்மை மதிப்பெண் பெறும் மாணவர்கள் ரொக்க பரிசுகளை பெறுவார்கள்.
2024ஆம் ஆண்டு அக்டோபர் 20 மற்றும் 27ஆம் தேதிகளில் காலை 10:30 மணி முதல் 11:30 மணி வரை நாடு முழுவதும் உள்ள ஆகாஷ் இன்ஸ்டிடியூஷன் 315 மையங்களில் நடத்தப்படும். ஆன்லைன் தேர்வுகள் அக்டோபர் 19 முதல் 27ஆம் தேதி வரை தேர்வு நடத்தி எப்போது வேண்டுமானாலும் எழுதலாம். மாணவர்கள் அவர்களுக்கு ஏற்ற ஒரு மணி நேர ஸ்லாட்டை தேர்வு செய்யலாம். மாணவர்களின் கிரேட் மற்றும் ஸ்ட்ரீம் விருப்பங்களின் அடிப்படையில் ஒன்றுக்கும் மேற்பட்ட பல விருப்ப தேர்வுகளை கொண்டிருக்கும் 40 கேள்விகளையும் மற்றும் அதற்கு மொத்தத்தில் 90 மதிப்பெண்களையும் கொண்ட தேர்வாக ஆந்தே நடத்தப்படுகின்றது. 7 டு 9ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இயற்பியல், வேதியியல், உயிரியல், கணிதம் மற்றும் அறிவுத்திறன் போன்றவற்றிலிருந்து கேள்விகள் இருக்கும். மருத்துவ கல்வி பயில விரும்பும் 10ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு இயற்பியல், வேதியியல், உயிரியல் மற்றும் அறிவுத்திறன் ஆகியவற்றிலிருந்து கேள்விகள் இருக்கும். அதே வகுப்பு பயிலும் மாணவர்கள் பொறியியல் சேர விரும்பும் போது அவர்களுக்கான கேள்விகள் இயற்பியல், வேதியியல், கணிதம் மற்றும் அறிவுத்திறன் ஆகிய பாடங்களிலிருந்து கேட்கப்படும். அதை போலவே நீட் தேர்வை எழுத விரும்பும் 11, 12 மாணவர்களுக்கு இயற்பியல், வேதியியல், தாவரவியல் மற்றும் விலங்கியல் ஆகிய பிரிவுகள் மற்றும் பொறியியல் சார்ந்த தேர்வுகளை எழுதும் மாணவர்களுக்கு இயற்பியல், வேதியியல் மற்றும் கணிதம் ஆகிய பாடங்களிலிருந்தும் கேள்விகள் இருக்கும். ஆந்தே 2024ற்கான பதிவு படிவத்தை சமர்ப்பிப்பதற்கான கடைசி தேதி ஆன்லைன் தேர்வு தொடங்குவதற்கு 3 நாட்களுக்கு முன்பும் ஆஃப்லைன் தேர்வு தொடங்குவதற்கு 7 நாட்களுக்கு முன்பும் ஆகும். ஆஃப்லைன் மற்றும் ஆன்லைன் தேர்வுக்கான கட்டணம் ரூபாய் 200 ஆகும். மாணவர்கள் 15 ஆகஸ்ட் 2024க்கு முன்பதிவு செய்தால் பதிவு கட்டணத்தில் 50% தள்ளுபடியை பெறலாம் என தெரிவித்தார்.